ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த வீடியோ மூலமா புதுசா youtube ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு சில டிப்ஸ் எனக்கு தெரிஞ்ச, நான் ஒரு 2 வருஷமா இந்த youtubeல நான் இருக்கேன். ஸோ நானும் வீடியோஸ் ட்ரை பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் கத்துக்கிட்ட விஷயங்கள், எனக்கு எப்படி வியூஸ் அதிகமாச்சு, எனக்கு எப்படி சேனல் வந்து என்னுடைய சேனல் வந்து க்ரோத் ஆச்சு அப்படின்றத பத்தி தான். அதாவது நான் எப்படி subscribe கொண்டு வந்தேன் அப்படின்றதான் இப்ப நான் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். அது வந்து புதுசா வர யூடியூபர்ஸ்க்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த மாதிரி ஒரு youtube சேனல் போட போறோம் அப்படின்றத முதல் நம்ம மைண்ட் செட்ல இது பண்ணிக்கணும். அதை விட எல்லாத்த விட முக்கியமானது நம்ம வந்து கண்டென்ட் பேசிக்கா தான் போடணும். எல்லா வீடியோஸும் போடலாம் தான், பட் போட்டா அவ்வளவு சீக்கிரம் viral ஆக மாட்டேங்குது. ஏன்னா நான் அப்படிதான். ஆக்சுவலா நான் ஸ்டார்ட் பண்றப்ப ஃபர்ஸ்ட் வந்து லஞ்ச் பாக்ஸ் போடலாம் அப்படின்ட்டு டிஃபன் பாக்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதாவது மார்னிங் எடுக்கிற டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். காலையில ஸ்கூலுக்கு கொண்டு போறதை பத்தி பண்ண. பட் அது வந்து ரீச் ஆச்சு, பட் வந்து சப்ஸ்கிரைபர் ஏறவே இல்லை. அது வந்து அந்த இடத்துலயே தான் நின்று இருந்துச்சு. சரி ஓகே, அந்த மாதிரி இல்லை, நம்ம விளாகா போடலாம், டெய்லி ரொட்டீன், நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை போடலாம், ரொட்டீன் சேனலா போட்டேன். ஸோ அதுவும் ரீச் ஆச்சே தவிர சப்ஸ்கிரைபர் ஏறல. 1 2 இந்த மாதிரியே போயிட்டே இருந்தது. ஸோ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்பதான் ஒரு ஐடியா தோணுச்சு. சரி நம்ம வேற ஏதாவது, அதாவது நான் நிறைய போய் youtubeல வீடியோஸ் சர்ச் பண்ணுவேன். அதாவது புதுசா கண்டென்ட் போடுறவங்களும் சரி, பழைய யூடியூபர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் போய் பார்ப்பேன். அதாவது ஃபேமஸ் வீடியோஸ் அவங்கள இதெல்லாம் போய் பார்த்து நான் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படி எனக்கு வந்து நான் எப்படி ட்ரை பண்ணி போட்டாலும் எனக்கு வந்து வியூவர்ஸ் ஏறல. ஆனா எனக்கு வந்து வியூவர்ஸ் வந்தாங்க, சாரி சப்ஸ்கிரைபர் ஏறல. ஸோ நான் அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன செய்யலாம் அப்படி பல வீடியோஸ் பார்த்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்பதான் எனக்கு தோணுச்சு, சரி ஓகே நம்ம வந்து இந்த அனிமல்ஸ் காமெடி மாதிரி போடுறாங்களே வாய்ஸ் பண்ணி, ஸோ அந்த மாதிரி போடலாம், கொஞ்சம் நம்ம ஏதாவது காமெடி பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் காமெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதை ஷார்ட்ஸ் வீடியோலேயே காமெடி பண்ணலாம் அப்படின்னு. அப்ப நான் நல்லா காமெடி பண்ணப்ப அது ஓரளவு எனக்கு ரீச் வந்துச்சு. ஒரு 15K 10K அந்த மாதிரி போச்சு. ஸோ நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு அந்த வீடியோல தான் கிடைச்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் போடுறப்பெல்லாம் ஒரு 69 வியூஸ் 100 வியூஸ் இப்படிதான் போகும். எப்பயாவது ஒரு 1000 போகுமே தவிர, ஆனா அந்த அளவு ரீச் இல்லாம இருந்தது. ஸோ ஓகே நம்ம வந்து அப்ப காமெடி கண்டென்ட்டை எடுத்துக்குவோம் அப்படின்னு. ஸோ அப்புறம் காமெடி கண்டென்ட்டா போட்டுட்டு இருந்தேன். அது ஒரு லெவலுக்கு மேல போச்சு. அப்புறம் அதுவும் ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்ப வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு வேற ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி, அதாவது ஃபாத்திமா vlogsன்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன். ஸோ அதுல வந்து என்னுடைய காமெடி கண்டென்ட்டா போட்டேன். கொஞ்சம் நல்லாவே எனக்கு ரீச் கிடைச்சது.
அதாவது எப்படி சொல்றது, ஒரு 700 வீடியோ, சாரி 700 சப்ஸ்கிரைபருக்கு நான் 100 வீடியோஸ் தான் போட்டேன். ஓரளவு நல்லாவே எனக்கு அதுல சப்ஸ்கிரைபர் ஏறினாங்க. ஸோ அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடியோஸ் கொடுக்கணும் அப்படின்றது. நம்ம என்ன பண்றதை விட மக்கள் என்ன விரும்புறாங்க, என்ன தேடுறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு youtube ல போய் சர்ச் பண்ணப்ப நம்ம வந்து காமெடி இது நமக்கு நல்லா இருக்கு, பட் வந்து long video வும் சேர்த்து போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம போன டிராவல் பண்ணது, நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் எல்லாம் சேர்த்து, அப்புறம் ஃபெஸ்டிவல் வீடியோஸ் இப்படி எல்லாம் சேர்த்து ஒரு long video போட்டேன். போட்டவே எனக்கு 1000 வியூஸ் போச்சு. ஓரளவு அதுல இருந்து ஒரு 10-15 சப்ஸ்கிரைபர் கிடைச்சாங்க. ஸோ அப்பதான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே நம்ம வந்து கரெக்டான ஒரு வேல தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் வந்து எனக்கு இந்த காமெடி வந்து எனக்கு நல்லா கிளிக் ஆச்சு. பட் எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, என்ன சொல்றது, உனக்கு பல்லு தெரியுது, ஓட்ட தெரியுதுன்னு. அடுத்தவங்க கிண்டலுக்கெல்லாம் நம்ம பயந்தா எனக்கு அதுதான் ரீச் ஆச்சு. அந்த வீடியோ தான் எனக்கு நல்ல ரீச் கொடுத்தது, நான் காமெடி பண்ணி போடுறது. ஸோ உடனே நான் என்ன பண்ணேன்னா, மத்தவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, மத்தவங்களுடைய இதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, மத்தவங்களுடைய கேலி கிண்டலை நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதுன்னு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து காமெடி இதா போட ஆரம்பிச்சேன். ஓரளவு எனக்கு நல்ல சப்ஸ்கிரைபர் ஏற ஆரம்பிச்சாங்க, எனக்கு நல்லா வியூஸ் போச்சு. ஸோ அப்புறம் யோசித்து யோசித்து பார்த்துதான் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம வந்து லிப், அதாவது நம்ம வாயை வச்சு இது சாங்ஸ் செலக்ட் பண்ணி trending சாங்ஸ் போடலாம் அப்படின்னு அப்புறம் trending சாங்ஸ் போட்டேன். ஸோ அதுவும் எனக்கு கொஞ்சம் ரீச் ஆச்சு, நல்ல ஒரு ரீச் கிடைச்சது. ஓகே, அப்ப இப்படியே நம்ம பயணம் பண்ணலாம் அப்படின்னு அதுல இருந்து நான் கொஞ்சம் என்ன பண்ணிட்டேன்னா, நான் பண்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டேல நான் என்னுடைய டேல என்ன நடக்குதோ, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்ற, ஒரு பழம் வாங்கி அதை அறுத்து சாப்பிட்றதுனாலும் சரி, நான் ஒரு டிராவல் பண்றதுனாலும் சரி, எதுனாலும் நான் மற்றவங்களுக்கு பண்ற ஹெல்பிங் வீடியோவா எந்த வீடியோவா இருந்தாலும் நான் trending சாங்ஸ் போட்டா நல்லா ரீச் கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் trending சாங்ஸ் போட ஆரம்பிச்சேன். ஸோ எனக்கு ஓரளவு நல்லா ரீச் கிடைச்சது. 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேல வந்தாங்க. வியூஸுமே எனக்கு 2000, 3000, அப்புறம் 20,000, அப்புறம் 15,000 இப்படின்னு போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் கத்துக்கிட்டது என்னன்னா, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி trending ல இருக்கிற சாங்ஸ் போட்டோம்னா ஓரளவு இதாகுது. அதுக்கப்புறம் என்னன்னா, நல்ல லைட்டிங் போடுறோம், நல்ல லைட்டிங் இருக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் வந்து நான் ஷூட் பண்றது சாதாரண மொபைல்ல தான். ஸோ நல்லா பளிச்சுன்னு லைட்டை போட்டு வீடியோ பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி எந்த ஆங்கிள் நம்ம வந்து அதாவது கேமரா மாதிரி, அதாவது நம்ம மொபைலை வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸ் எடுக்கணும்னா அதுக்கு நேராக மொபைலை வச்சு நம்ம ஷார்ட்ஸ் எடுக்கணும். இதே நம்ம long videos அந்த மாதிரி எடுத்தா நம்ம வந்து மொபைலை வந்து அப்படி திருப்பி வச்சு எடுக்கணும். ஸோ இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது. எப்பயுமே வீடியோ வந்து இப்போ வீடியோ என்கிட்ட ஒரு மொபைல் இல்லை. ஸோ இப்போ மொபைல் எப்படி இருந்தால் இப்படி நிப்பாட்டி வச்சு எடுத்தா ஷார்ட்ஸ்க்கு, இதே வந்து இப்படி படுக்க வச்சு எடுத்தோம்னா அது long வீடியோவுக்கு நல்லா கிளிக் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் எடிட்டிங், நான் வந்து எடிட்டிங் வந்து இப்பயுமே வந்து நான் வந்து இன்ஷாட்ல தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் ஈஸியாகவும் இருக்கும். மற்றதை விட எனக்கு இன்ஷாட் எவ்வளோ ஈஸியா இருக்கு. ஸோ இன்ஷாட்ல நான் வீடியோஸ் எடுத்து எடிட் பண்றேன். இப்போ நீங்க எடுக்கிற வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்ச அளவு எடிட் பண்ணுங்க. கொஞ்சம் அதுக்கு லைட்டிங் சேருங்க, கொஞ்சம் மியூசிக் எஃபெக்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா நம்ம வீடியோவும் என்ன சொல்றது trending ஆகும், கண்டிப்பா trending ஆகும். அதை எந்த தொடர்ந்து உழைக்கணும் அப்படின்றத நான் இதுல தெரிஞ்சுக்கினேன். youtube ல நான் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஏன்னா நானுமே ஒரு 6 மாசம் தொடர்ந்து வீடியோ போடுவேன், அப்புறம் விட்டுருவேன், ரீச் இல்லைன்னு. இப்படியே விட்டனாலதான் எனக்கு இந்த 3 வருஷம் லேட் ஆயிடுச்சு. ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், பலருடைய சக்சஸ் ஸ்டோரியை பார்த்துட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம், தொடர்ந்து போட்டிருக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு தப்பு நான் ஒண்ணு பண்ணிட்டேன். என்னன்னா நான் போட்ட வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். அந்த தப்பெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. அது பண்ணனாலதான் இன்னும் எனக்கு மானிடைசேஷனுக்கு லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டி நான் எப்பயோ இதாயிருக்கும். ஸோ அந்த தப்பெல்லாம் நீங்க பண்ணிடாதீங்க. மெயின் நல்ல கண்டென்ட், நல்ல லைட்டிங் உள்ள நல்ல வெளிச்சமான இடத்துல ஷூட் பண்ணுங்க. இல்லாட்டி நல்ல லைட்டை ஆன் பண்ணிட்டு ஷூட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே நம்மளுக்கு வந்து ஃபோக்கஸ் லைட் வேணுன்றதுல, ஏன்னா நம்ம மொபைல்ல தான் பண்றோம். அது ஏனிங்கெல்லாம் வந்த பிறகு, ஏன்னா நான் அப்படிலாம் பண்ணேன், நான் அந்த தப்பெல்லாம் பண்ணேன். ஆனா அந்த லைட்டிங்லாம் உடஞ்சு போயிடுச்சு, ரொம்ப நாள் இருக்கல. பட் ஏனிங் இன்னும் எனக்கு வரல. வர்றதுக்கு முன்னாடியே நான் நிறைய இது பண்ணிட்டேன். அதே மாதிரி மைக் கண்டிப்பா வேணும் தான். பட் இப்போதைக்கு மைக் இல்லாதப்ப நம்ம நார்மலாவே நம்ம மொபைல்லே பேசி நம்ம ஷூட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நல்ல கண்டென்ட், நல்ல ஒரு வீடியோ லைட்டிங் இருக்கிற இடமா வச்சு நல்ல ஜன்னலுக்கு பக்கத்துல வச்சு ஷூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நல்ல நல்ல சாங்ஸ் செலக்ட் பண்ணுங்க. youtube ல இருக்கிற சாங்ஸ் போடுங்க. நீங்களா எடுத்து போட்டீங்கன்னா அது வந்து காப்பிரைட்ஸ்ல வந்துடும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நிறைய டைம் வந்திருக்கு. ஸோ அதனால youtube ல என்ன வீடியோ தர்றாங்களோ அந்த வீடியோ எடுத்து நீங்க உங்களுடைய ஷார்ட்ஸ்க்கோ எதுக்கோ அந்த மாதிரி பொருந்துற மாதிரி எது சூட்டபிளா இருக்கோ அந்த இதை வைங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து long video போடுங்க. அப்புறம் முடிஞ்ச அளவு லைவ் போங்க. லைவ் கண்டிப்பா உங்களுக்கு வாட்ஸ்அப் வர ஏத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் மெயினானது புதுசா வர யூடியூபர்ஸ்க்கு. ஏன்னா நான் அப்படிதான். ஆனா கண்டென்ட் கிடைக்கலையா, நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுமே அழகுதான். அதாவது பெண்கள் பண்றதுன்னு சரி, நம்ம வெளியே போறதும் சரி, வீட்டுல ஒரு துணி துவைக்கிறோமா, ஒரு வாஷிங் மிஷின் வந்து என்ன சொல்றது, அதை சுத்தம் படுத்துறோமா, கிளீன் படுத்துறோமா, இல்ல ஒரு ஃப்ரிட்ஜை வந்து அன்னைக்கு கிளீன் பண்ணுமா, அதை ஒரு வீடியோவா போடுங்க, அதை ஒரு ஷார்ட் வீடியோவா போடுங்க, இல்ல அதை ஒரு long வீடியோவா போடுங்க. அப்புறம் வந்து நம்ம ஒரு துணி துவைக்கிறோம், அதை மடிச்சு வைக்கிறோம். ஸோ இப்ப பட்டு சேலை எப்படி மெயின்டைன் பண்றோம், ஸோ எந்த மாதிரி பேங்கிள்ஸ் போடுறோம், ஸோ எல்லாமே ஒரு எல்லாமே ஒரு கண்டென்ட் தான். ஆனா என்ன கண்டென்ட்றதை தொடர்ந்து ஒரே மாதிரி போடுங்க. சமையல்னா சமையல் மாதிரி போடுங்க. இல்ல நீங்க பேசி போடுறீங்க, இல்ல வந்து ஒரு சாங் போட்டு பின்னாடி வந்து நீங்க அதுக்கு ஆக்ட் பண்ணி போடுறீங்கன்னா ஸோ அந்த மாதிரி போடுங்க. ஸோ என்னன்றதை ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க சாங்ஸோ இல்ல வீடியோஸோ போட்டா கண்டிப்பா கிளிக் ஆகும். தொடர்ந்து நீங்க வந்து யூடியூப்பை பொறுத்தளவு நிறைய பேர் சொல்றாங்க நாங்க பணம் வாங்கல, பணம் வாங்கணும். பட் மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாது. பட் நான் இன்னும் யூடியூப்ல இருந்து ஏர்னிங் வாங்கல. பட் இந்த 3 வருஷத்துல நான் கத்துக்கிட்டது என்னன்னா, உழைச்சோம்னா அதுக்கேத்ததை கண்டிப்பா youtube தர்றாங்க. ஸோ நீங்க வந்து தொடர் முயற்சி எடுங்க. அதான் சொல்றாங்களே, யூடியூப்பை பொறுத்தளவு தொடர் முயற்சி வேணும் கண்டிப்பா. அது இல்லாட்டி ஒண்ணுமே பண்ணவே முடியாது. நீங்க தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கான வியூஸும் வரும், சப்ஸ்கிரைபர் வரும். நீங்க ஒரு 10 நாள் போறீங்க, அப்புறம் 10 நாள் விட்டுறீங்க, அப்புறம் 10 நாள் லைவ் வருவீங்க, அப்புறம் 10 நாள் இல்லை அப்படின்னா அதுல எந்த யூஸும் இல்லை. வாட்ஸ்அப்பரும் இறங்கிரும், உங்களுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபரும் வேற ஒரு இதுக்கு போயிருவாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபரும் நம்ம தக்க வச்சுக்கணும், நம்மள வாட்ஸ்அப்பரும் வச்சுக்கணும்னா கண்டிப்பா புதுசா வர யூடியூபர்ஸ் நல்லா யோசிச்சு நல்ல ஒரு கண்டென்ட்டை யூஸ் பண்ணுங்க. இப்ப எல்லா கண்டென்ட்டுமே நல்லா trending ல போயிட்டு தான் இருக்கு. இந்த கண்டென்ட் தான் போகும், அந்த கண்டென்ட் தான் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம எதுல எஃபெக்ட் எடுத்து போட்டாலும் கண்டிப்பா நல்லா போகும். அதே மாதிரி மூஞ்சியை காமிச்சு லைவ் பண்ணுமான்லாம் யோசிக்காதீங்க. நானும் அப்படிதான் ஒரு டைம்லாம் யோசிச்சேன். பட் வந்து என்ன சொல்றது, பெண்களுக்கு வருமானம் ரொம்ப முக்கியங்க. நம்ம போய் வெளியே போய் உழைச்சு கஷ்டப்பட்டு வர்றதுக்கு இதுல நம்ம ட்ரை பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் இதுல செலவழிச்சோம்னா கண்டிப்பா யூடியூப்ல நம்ம சக்சஸ் உமனா வர முடியும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் அடுத்தடுத்து நிறைய youtube சம்பந்தமான டிப்ஸ் நான் உங்களுக்கு தர இருக்கேன். அப்புறம் நிறைய நிறைய motivation speech, மோட்டிவேஷன் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா இதை பத்தி சொல்லுங்க, எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு. நான் கண்டிப்பா youtube சம்பந்தமா எனக்கு தெரிஞ்சதை ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப லாங்கா போனா போர் அடிக்கும். ஸோ இவ்வளவு நேரம் பொறுமையா என்னுடைய வீடியோஸ் பார்த்தவங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல உங்களை எல்லாம் நான் மீட் பண்றேன். Okay, bye.